Hi, welcome to Neo T N P S C. So என்னோட நேம் வந்து நியோடெக்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோர் வரப்போகுது. And same time group two, group one இதுக்கு எல்லாத்துக்குமான டேட்டை வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, நானும் அந்த எக்ஸாமுக்கு படிக்கிறேன், அதாவது குரூப் டூ குரூப் ஒன்னுக்கு படிக்கிறேன். அந்த ஒரு கண்ணோட்டத்தில் என்னோட சில எனக்குள்ளே இருக்கிற சில தகவல்களை உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன், அவ்வளோதான். ஸோ டிஎன்பிஎஸ்சியில் நம்ம பண்ணுற தப்பு என்ன, நம்ம எது பண்ணுறோம் எது பண்ணக்கூடாது அப்படின்றத மட்டும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ மொதல் விஷயம் காலதாமதம், இதுதான் சொல்லுவேன். காலம் வீணடித்தல் சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இலக்கு வந்து எப்பயோ நிர்ணயிக்கப்பட்டுடுச்சு. அதாவது நமக்கு வந்து ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டாங்கன்னா, குரூப் ஃபோர் இந்த டேட்டில் வரும், குரூப் டூ இந்த டேட்டில் வரப்போகுது, குரூப் ஒன் இந்த டேட்டில் வரப்போகுது, ஜூலை மந்த் குரூப் ஃபோர் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு டிஎன்பிஎஸ்சி ஒரு அப்டேட் கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக அந்த டேட்டில் வந்து எக்ஸாம் நடக்கும். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய எக்ஸாமோட ரிசல்ட் வந்து வித்தின் டூ மந்த்துக்குள்ளேயே நமக்கு வந்து ரிசல்ட் வந்துடுது. ஸோ சொல்கிற டேட்டில் எக்ஸாம் நடக்குது, நிறைய அப்டேட்டட் வருது, சிலபஸ் அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாமே சொல்கிற டேட்டில் நடக்கிறனால கண்டிப்பாக எக்ஸாம் ஜூலை மந்தில் இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம டூ மந்த்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ தான் ஆரம்பிச்ச மாதிரி இருந்துச்சு. நியூ இயரும் ஓடி போச்சு, அடுத்து பொங்கலும் முடிஞ்சிருச்சு. ஸோ இதெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருப்போம். ஸோ திருக்குறள் ஒன்று வரும், இகழ்ச்சியுள் கெட்டாரே. நம்ம மகிழ்ச்சியில் இருக்கும்போது ஒன்று மட்டும் நினச்சி பாருங்கள், இகழ்ச்சியில் கெட்டாரை வந்து காலம் தாமதப்படுத்தி கெட்டு போனவங்களை நினச்சி பாருங்கள். அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ண காலத்தை வீணடிக்க மாட்டீங்கன்னு ஒரு திருக்குறள் வரும். ஸோ அதுதான் எனக்கு இப்போ ஞாபகம் வருது. நானுமே நிறைய நேரம் வீணடிக்கிறேன் அப்படின்னு எனக்கு தோணுது. இதை வந்து நம்ம தவிர்க்கணும். நமக்கு வந்து இந்த ஆறு இப்போ இருக்கிற ஏழு மந்த், இந்த ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு கணக்கு, இருக்கக்கூடிய ஏழு மாதம் எவ்வளோ உழைப்பு போடுறோமோ அதுக்கான ரிசல்ட்டு தான் கிடைக்கும். So no pain go no gain சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி எந்த அளவுக்கு நம்மளால் முடியுமோ அந்த அளவுக்கு சிலபஸை முதல்ல கவர் பண்ணுங்கள். ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டூடெண்ட்னா நம்ம படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் போன எக்ஸாமில் என்ன தப்பு பண்ணமோ அதை மட்டும் மாற்றிக்கிட்டாலே ஈஸியாக முடிஞ்சு போயிடும். ஸோ நிறைய டெஸ்ட்டஸ் அப்ளை பண்ணுங்கள், நிறைய டெஸ்ட் எழுதி பாருங்கள். சரி, இதுக்கு பெரிய பெரிய அகாடமியில் சேரணும் தான் சேரணுமா இல்லை வந்து பெரிய பெரிய டெஸ்ட் பேஜில் சேரணுமான்றது இல்லை. நம்மக்கிட்டே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எடுத்து பாருங்கள், நிறைய கொஸ்டின்ஸ் கிடைக்குது, அதை எடுத்து பாருங்கள். இல்லை நிறைய ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கிடைக்குது. ஸோ சுரேஷ் அகாடமின்னு நினைக்கிறேன், அவங்கள ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் கூட ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி போட்டிருக்காங்க. ஸோ அந்த கொஸ்டின்ஸ் எடுத்து பார்க்கலாம். நக்கீரன் அவங்க போட்டிருக்காங்க, தமிழுக்கு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட டெஸ்ட் பேட்ச் நியோ டி என்பிசின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு மூலியமாக அட்மின் மூலியமாக போயிட்டுருக்கு. ஸோ அது வந்து அதோட ஃபீஸ் நூறுரூபா. இல்லை சார் என்கிட்ட அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் இல்லை, படிக்கிற ஆர்வம் இருக்குது அப்படின்னா அதில் நான் ஃப்ரீயாக தான் நிறைய பேரை சேர்த்து விட்ருக்கேன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய டெஸ்ட் பேட்சஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ அதில் அதில் இருக்கிற கொஸ்டின்ஸை எடுத்து நீங்கள் வந்து எழுதி பார்க்கலாம், டெஸ்ட்டு மூவ் பண்ணலாம். நான் புதுசு சார், நான் டிஎன்பிஎஸ்சிக்கே புதுசு அப்படின்றவங்க என்ன பண்ணலான்னா, முதல்ல வந்து மெத்தடை கற்றுங்க. ஓனாக நம்மளால் முடியும் தான், பட்டு டிஎன்பிஎஸ்சினா என்ன, என் சிலபஸ்னால் என்ன, எங்கேருந்து எந்த கொஸ்டின் வரும், ஸோ ஒவ்வொரு சிலபஸுக்கான புரிதல் என்ன அப்படின்றது நமக்கு வந்து புதுசாக இருக்காது. ஸோ அவங்க கண்டிப்பாக என்ன பண்ணலான்னா, ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல அகாடமியில் நீங்கள் சேரலாம். அதுக்கு இந்த அகாடமி தான் பெஸ்ட்டு, பெரிய அகாடமியில் அமௌண்ட் அதிகமாக சேர்ந்து படித்தா தான் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அப்படின்ற கண்ணோட்டமே முதல்ல தப்பு. இங்கே நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம், சின்ன சின்ன அகாடமியில், அதாவது அவங்க ஊரில் மட்டுமே இருக்கும், அந்த மாதிரி ஒரு அகாடமியில் படித்து பாஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து அவங்களுக்கு வழிகாட்டி அவங்க வந்து அவங்கள பாஸ் பண்ண வச்சதெல்லாம் நான் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய கிராமங்கள்லேருந்து இங்கே பாஸ் ஆனவங்க உண்டு. இங்கே நான் அதை தான் ஒன்று ஒன்று சொல்ல வரேன். பெரிய பெரிய சி சிட்டிக்கு போய் சென்னையில் தங்கியிருந்து, இந்த மாதிரி அண்ணா நகரில் தங்கியிருந்து பெரிய அகாடமியில் படித்து பாஸ் ஆனவங்கன்ற ரேஷியோவை விட, ஓகேங்களா, பஸ்ஸு போகாத கிராமத்துலேருந்து, உண்மையாக இது நடந்திருக்கு, பஸ்ஸு போகாத கிராமத்துலேருந்து நடந்து போய் ஒவ்வொரு ஒரு ஒரு கொஸ்டின் ஜெராக்ஸ் பண்ணால் அவங்க ஒரு நாள் விட்டு ஒரு ஊரை தாண்டி இன்னொரு ஊருக்கு போக வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டு படித்து பாஸ் ஆனவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாய பிம்பத்தை தூக்கி போட்டுருங்க. நான் பெரிய அகாடமியில் படித்தா தான் பாஸ் ஆக முடியுன்ற இதை தூக்கி போடுங்க. நமக்கான ஒரு புரிதலை உருவாக்கிங்க. இங்கே நீங்கள் புதுசாக இருக்கிற வரையும் டிஎன்பிஎஸ்சி உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ டிஎன்பிஎஸ்சியை புரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸி தான். கொஸ்டின் என்ன, சிலபஸ் சிலபஸோட பேட்டர்ன் என்ன, கொஸ்டின்ஸ் இதுக்கு முன்னாடி எப்படி கேட்டிருக்காங்க, ஸோ எப்படி அனலைஸ் பண்ணலான்ற ஒரு புரிதலை நீங்கள் கொண்டு வாங்க. அப்படி இல்லைனா இப்போ தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் பழைய ஸ்டூ புது ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்கிறேன். பழைய ஸ்டூடெண்ட் ஆல்ரெடி நல்ல வெல் எக்ஸ்பென்ஸாக இருப்பீங்க. நம்மளோட மிஸ்டேக்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த இடத்துல நான் வீக் பண்ணிட்டேன், தமிழ் மிஸ்டேக் பண்ணிட்டேன், அப்படின்னா மேக்ஸில் நான் விட்டுட்டேன், அப்படின்னா ஜிகேல நான் வீக்காக இருக்கேன், கரண்ட் அஃபேர்ஸ் சரியாக படிக்கலை அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அதான் மார்க் அவுட் பண்ணி அதான் ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த மிஸ்டேக்ஸை வந்து இந்த வருஷம் இது பண்ணிங்கன்னா இந்த ஏழு மாதத்தில் நீங்கள் எங்கேயோ போயிடலாம். நிறைய நிறைய டெஸ்ட் எழுதுங்க. ஸோ ஒரே ரெண்டாவது விஷயம் தான் வந்து சொன்னார், காலதாமதம் வேண்டாம். இதுக்கு மேலே ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. சப்போஸ் ஒரு நாள் வேஸ்ட் பண்ணிட்டோம்னா உங்கள் மைண்ட் எப்படி இருக்குன்னா, ஐயோ இந்த ஒரு நாள் விட்டுட்டோமே, ஒரு நாள் படிக்காமல் போயிட்டோமே, இதனால் பின்னாடி வந்து ப்ரெஷர் ஏறும். இந்த ஒரு நாளோட வேல்யூ எப்போ தெரியும்னா கண்டிப்பாக எக்ஸாம் கிட்ட வரும்போது தான் அந்த ஒரு நாளோட வேல்யூ புரியும், சரிங்களா? ஸோ அதனால் எந்த ஒரு நாள் இல்லை, உங்களுக்கு ஒரு மணி நேரம் கிடைச்சும் அந்த ஒரு மணி நேரத்தை நம்ம வேஸ்ட் பண்ணுறோன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக மனசறிஞ்சு தன் மனம் அறிந்து, நம்ம சொல்ல திருக்குறள் வர மாட்டான், தன் மனம் அறிந்து ஒருத்தன் தீய செயல் செஞ்சானா அறமே அவனுக்கு தீ தீ தீமு செய்யும் தீங்கு செய்யும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி ஒரு மணி நேரம் எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு மணி நேரம் நான் கிடைச்சி படிக்க படிச்சிருக்கலாம் அப்படின்றத அப்படின்ற நேரத்தில் நான் வீணடிச்சிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு மணி நேரம் பின்னாடி நமக்கு ஏதாவது ஒன்று பெருசாக வை திருப்பி செய்யும், சரிங்களா? ஸோ அதனால் தயவுசெய்து அந்த மாதிரி நேரம் வீணடிக்காதீங்க. நம்ம நம்ம எல்லாமே ஸ்பார்டன்ஸ் மாதிரி தான், அதாவது டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஸோ நம்மளோட வேலை என்னென்னா படித்து பாஸ் ஆகணும். நம்ம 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 நிறைய ஒர்க்கராக இருப்போம். நம்ம நான் வந்து ஜாப் போயிட்டுருக்கணும் இருக்கலாம், இல்லை நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து வீட்டில் வேலை செஞ்சுட்ருக்கலாம், இல்லை நான் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கலாம். ஸோ எதுனாக இருந்தாலும் சரி, ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் கிடைக்கிற நேரத்தை படிச்சிடுங்க. முடியவே முடியலைன்னா கூட ஒரு மணி நேரம் படிச்சிடுங்க. ஏன்னா அந்த கண்டினியூட்டி அப்போ தான் உங்களுக்கு வழி கொடுக்கும். திடீர்னு மூணு மாதம் லீவ் போட்டு வந்தால் கூடமே உங்களால் எடுத்தோடனே அந்த அந்த ரேஷியோவை வந்து கொடுக்க முடியாது. ஸோ டெய்லியும் கண்டினியூ பண்ணோம்னா நான் டச்சிலே இருக்கேன் அப்படின்றது அர்த்தம். ஸோ டெய்லியும் கண்டினியூ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நேரத்தை வந்து எவ் இன்றைக்கி ஒரு மணி நேரம் படிச்சோன்னா நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா படிக்க பாருங்கள், புரிஞ்சு படிக்க பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இதுதான், காலதாமதம் மட்டும் வேண்டாம். ரெண்டாவதாக என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருக்குள்ளேயும் சிலபஸோட புரிதல் இல்லை. சிலபஸ் வந்து